கவர்ச்சி கவரக்கூடியதுதான். கண்களை கவரும், மனதை கவரும், பெண்ணை கவரும். எதை பார்த்தாலும் மனம் மயங்கும். ஒரு கவர்ச்சி தான். கவர்ச்சி படங்களை வைத்து பலர் வியாபாரம் செய்கிறார்கள். ஃபெமினா என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. அதில் பெண்களை வைத்து ரொம்ப கவர்ச்சிகரமாக இருப்பார்கள். சில நடிகைகளை கூட கவர்ச்சி நடிகை என்பார்கள். அதற்கு வேறு பெயர் ஆபாசம். பல புத்தகங்கள், ஆபாச புத்தகங்கள் பலர் எழுதுவார்கள். ஆண் பெண் உறவை பற்றி, உடலுறவை பற்றி பல விஷயங்கள், உடல் சம்பந்தமான கவர்ச்சியான விஷயத்தை பேசுவார்கள். அதெல்லாம் தான் கவர்ச்சி, கவர்வதுதான். இப்படி அதிகமாக பெண் மீது ஆணுக்கு கவர்ச்சி இருக்கும், ஆண் மீது பெண்களுக்கு கவர்ச்சி இருக்கும். அதன் விளைவு காதல். காதல் தான் கவர்ச்சியின் கடைசி புத்தகம் எது என்றால் காதல் தான். பலருக்கு காதல் வந்துவிடும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொன்னாலும் கண்ணால் கண்டு இவர்கள் அவர்கள் மயங்கி விடுவார்கள். அதனால்தான் கண்கள் வந்து ஒரு கவர்ச்சி. அது கண் வழியாக மூளைக்கு சென்றுவிடும். அந்த மூளையில்தான் அந்த கவர்ச்சியே இருக்கும். எனவே கவர்ச்சி, கவரக்கூடிய அனைத்துமே கவர்ச்சி தான். அதில் அழகும் இருக்கும், ஒரு நளினமும் இருக்கும். பொதுவாக கவர்ச்சி என்று வரும்பொழுதே பெண்களை சார்ந்ததாகவே இருக்கும். அதனால்தான் கவர்ச்சி. சிலருக்கு பெண் மீது கவர்ச்சி, சிலருக்கு பொருள் மீது கவர்ச்சி, சிலருக்கு பணம் மீது கவர்ச்சி. இதோ மதுக்கடை இருக்கிறது. இந்த மதுக்கடையை பார்த்த உடனே சிலருக்கு கவர்ச்சி. எதை பார்த்தாலும் கவர்ந்தக்கூடிய பலர் இருக்கிறார்கள். இப்போ வரும் வழியில் நான் சந்தை ஒன்று வழியாக வந்தேன். அங்கே எதையெல்லாம் அவர்கள் அவர் தேவையோ தேவையில்லையோ தேவை என்று நினைத்து அவர்கள் அதையெல்லாம் வாங்கி விடுவார்கள். அது ஒரு கவர்ச்சி தான். மினுமினு என்றாலே அவர்கள் வாங்கி விடுவார்கள்.
கிளிட்டரிங், என்னுடைய பேத்தி ஒரு கிளிட்டரிங் பேனா வாங்கி கொடு அப்படின்னா, என்னடா அது கிளிட்டரிங் பென் பார்த்தா பத்து ரூபா கொடுத்தா ஒரு பேனா கிடைக்குது. சரி இந்தா நீ ஒன்று வாங்கிக்கோ, இந்தா நீ ஒன்று வாங்கிக்கோ அப்படின்னுக்கும் ரெண்டு பேருக்கும் இந்த பேனா வாங்கி கொடுத்துட்டேன். அது கிளிட்டரிங், அது ஒரு கவர்ச்சி தான். சில பேர் மினு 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 மினுன்னு போட்டுக்குவாங்க. அது உடலில் கூட மேக்கப் பண்ணல போட்டுக்குவாங்க. அது கவர்ச்சி தான். அதாவது இருப்பதை கூட்டி கூடுதலாக காண்பதற்குத்தான் இந்த கவர்ச்சி மேக்கப்லாம். என்று மேக்கப் இல்லாதவர்களே கிடையாது. பெண்கள் வந்து அதிகமாக மேக்கப் போடுவார்கள். அதனால்தான் இது முச்சந்தி, திருவிக்கா நகர், அகரம், பெரம்பூர், கொளத்தூர் முச்சந்தி தான் இந்த இடம்தான். இப்போ காமராஜர் சிலை இங்கே தான் இருக்கிறது.